எந்த திருக்கோயிலுக்கு சென்றாலும் சிறிது நெய் எடுத்து கொண்டு போக தவறாதீர்கள். அதனை அங்கு எரிந்து கொடுக்கும் தீபத்திலே சேர்த்துவிட்டு அந்த எம்பெருமானை தரிசித்துட்டு வாருங்கள். அமைதியும் இன்பமும் மனநிறைவும் உங்கள் இல்லத்தை தேடி வரும். நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் முக்கியமான ஒரு ரெண்டு கிரகங்கள் மற்ற கிரகங்கள்லேருந்து வேறுபட்டு இருக்கின்றன. அவைதான் ராகு, கேது என்ற இரு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், ஷேடோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவாள். கிரீக் லாங்குவேஜில் இதை வந்து நோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாள். இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில். அதுலேயும் ராகு வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த ராகு வந்து அசுர குணத்தை கொண்ட ஒரு சாயா கிரகம். விஞ்ஞான வானியல் பூர்வமாக பார்த்தோம்னா இது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது சூரியனுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு இமேஜினரி பாயிண்ட்ஸ் இருக்குது. இமேஜினரின்னா கற்பனை செய்து பார்க்குற மாதிரி. அந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் நம்ம ஒன்றை ராகுன்னு சொல்கிறோம், ஒன்று வந்து கேதுன்னு சொல்கிறோம். அது இமேஜினரி பாயிண்ட்னா அது ஏன் நீங்கள் எடுத்துக்கிறீங்க கணக்கில் ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த ரெண்டு பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா நோட்ஸு, இது வழியாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் மற்ற ஏழு கிரகங்களும் அது வழியாக அந்த பாயிண்ட்டை கடந்து சென்றாகணும். அதை டச் பண்ணால் போக முடியாது. அது எப்போ டச் பண்ணி போகிறாங்கிறது தான் நமக்கு கணிச்சு பார்த்தா தான் தெரியும். அப்படி அது அந்த இடத்த பாஸ் பண்ணி போகும்போது, கடந்து போகும்போது அந்த கிரகத்தோட வைப்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஸ்பீடு இருக்குது பார்த்தீங்களா, அதோட கிராவிட்டி ஈர்ப்பு சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மாறுபடுறது. அதனால தான் அந்த ராகு கேதுவை நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஆனாக்கா ராகுக்குன்னு இந்த ராசி மண்டலத்தில் தனி ராசி கிடையாது, கேதுவுக்கு கிடையாது. அப்படின்னா கணக்கில் எப்படி அதை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு கேட்டேன்னா, ராகு வந்து சனி பகவானாகவும் கேதுவை செவ்வாயாகவும் நம்ம கணித்து பார்த்தால் நமக்கு பலன் கரெக்டாக நமக்கு வந்து தெரியும். இந்த ரெண்டில் ராகுவுக்கு ஏன் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம்?
அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடுக்கறதானாலும் சரி கெடுக்கிறதானாலும் சரி, ராகு வந்து மூர்க்கத்தனமாக பிடிவாதமாக கொடுப்பார். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருந்தால், அதுவும் அந்த ராகு இதர ஒரு பாவத்தை உண்டாக்கக்கூடிய கிரகத்தோட சேர்க்கை பெற்றிருந்தால், தொழில் ஸ்தானத்தில் சொல்கிறேன், ஜீவனஸ்தானம்னு சொல்கிறா இல்லையா, அதில் செஞ்சிருந்தா அவளுக்கு பணம் வரும், ஆனால் தவறான வழிகளில் வரும். இதே போல் ஒரு பெண்கள் விவாகத்திற்கு நம்ம வந்து பொருத்தம் பார்க்குறோம் இல்லையா, அப்போது வரனோட ஜாதகத்தில், பிள்ளையோட ஜாதகத்தில், லக்னத்திலேயோ அல்லது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலேயோ அல்லது சயனஸ்தானத்திலேயோ அல்லது ஆயுள் ஸ்தானத்திலேயோ, இந்த ஆண்களுக்கு ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம், மறந்து விடாதீர்கள். அப்படி இருந்துன்னா இந்த மாதிரி ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கச்சு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். அதுவும் முக்கியமாக ராகு தசை வருதுன்னு வச்சுங்கோ, அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், திரும்ப திரும்ப என்ன சொல்கிறது தெரியுமோ, ஜோதிடர்களுடைய பொறுப்பு மகத்தானது. சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு சாயா கிரகங்களில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கேது. கேது மோட்சக்காரகன் என்பதாக நம்முடைய மகர்ஷிகள்லாம் புராதனமான நூல்களில் எழுதியிருக்கார். மோட்சக்காரகன் அப்படின்னா பிறப்பு இறப்பு மறுபிறவி இல்லாத ஒரு முக்தி நிலை, இறைவனுடன் நம்ம ஐக்கியமாயிடுகிறோம். அந்த அப்பேற்பட்ட ஒரு பேரு, அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு பிறவிலே அளிக்கக்கூடிய கிரகம் கேது என்பதனால அது வந்து மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஜோதிட சாஸ்திரப்படி இதுக்கு என்ன அர்த்தம், இதனுடைய சூக்ஷ்மம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப பேர் தெரிஞ்சு கொள்ளணும். அதாவது எந்த இடத்துல என்ன பன்னெண்டு ராசியில் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த இல்லைன்னு பண்ணக்கூடிய ஒரே கிரகம், the only planet of negative இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லுவார், அதுதான் கேது. கேது அதனால் பன்னெண்டு ராசியில் நம்மளுக்கு பாதகத்தை விளைவிக்கக்கூடிய ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கணும். இந்த மூணில் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா நோய், சத்ருனா எதிரி. ஆறாம் இடத்துல கேது இருந்தால் நமக்கு கடன் ஏற்படாது, நோய் வராது, எதிரிகள் இருக்க மாட்டார். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். எட்டுல கேது இருந்தால் நமக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பான். ஏன்னா மரணத்தை கொடுக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம்.
மரணத்தை இல்லைன்னு பண்ணால் நமக்கு நீண்ட ஆயுள் அர்த்தம் இல்லையா? அடுத்ததாக பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் மட்டுமில்லை, மறுபிறவி குடிக்கக்கூடிய இடமும் ஆகும். பன்னெண்டில் கேது இருந்தால் மறுபிறவி கிடையாது அப்படின்னு ஒரு கருத்து ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது உண்மைதான். ஆனால் பன்னெண்டில் கேது இருக்கிறதுனால மட்டும் மறுபிறவி இருக்காது அப்படின்ட்டு குதிக்க வேணாம் எல்லாரும். அதுக்கு பாக்கியம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கணும், லக்னத்தையும் பார்க்கணும். அல்லது மறுபிறவி வந்து நல்ல பிறவியாகவும் இருக்கலாம், அதையும் வந்து கேது நிலையை வந்து குறிக்கிறது. இப்போ நமக்கு நல்ல மறுபிறவி இருக்குன்னு வச்சுப்போம், அந்த பிறவியாவது நல்லா இருக்கணும்னு ரொம்ப பேர் கேட்குறா இல்லையா? இந்த பிறவி இப்படி இருக்குது சார், அடுத்த பிறவியாக நல்லா இருக்கணும், நான் என்ன பண்ணணும்? முதல்ல இந்த பிறவி மேனேஜ் பண்ணு அப்படின்னு சொல்கிற வழக்கம் இது இந்த கேது. அதனால் கேது வந்து ஆனால் சில இடங்களில் இருக்கலாம், சந்திரனோட கேது இருக்கலாம். இருந்தான்னா ஒரு அதீத்தமான ஒரு தெய்வ பக்தி உள்ள ஒரு நல்ல குணம் ஏற்படும். ஆனால் சில இடங்களில் கேது இருக்கக்கூடாது. சப்தமஸ்தானமான ஏழு இருக்கக்கூடாது, சுகஸ்தானமான நாலில் இருக்கக்கூடாது. நம்முடைய காஞ்சி மகா பெரியவா எப்பேற்பட்ட ஒரு அவதார புருஷன், தெய்வத்துக்கு சமமாக நாம் எல்லாரும் பூஜித்து வரும் அந்த மகான் காஞ்சி மகா பெரியவா, அவளோட ஜாதகத்தில் நாலாம் இடத்துல கேது. இதே போல் மகான் சதாசிவ பிரம்மேந்திராள் அவருடைய ஜாதகத்திலும் சுகஸ்தானத்தில் கேது. அப்படி சில ஜாதகங்களுக்கு ராகுனால் நன்மையும் உண்டு. ஆனால் பெரும்பான்மையாக இந்த ராகுவினால் சிரமங்கள் ஏற்படும் என்பதுதான் ஜோதிடக்கலை கூறியுள்ள உண்மையாகும். சரி, ஜனன காலத்தில் ராகு இப்படிதானே அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோ, அப்போ என்ன பண்ணுறது? அதுக்கு பரிகாரத்தலங்கள் இருக்குது. கும்பகோணத்தை அடுத்த திருநாகேஸ்வரம், அடுத்தது ஸ்ரீபெரும்புதூர், மகத்தான ஒரு ராகு பரிகாரத்தலம் காளகஸ்தி, திருப்பாம்புரம் மிகவும் சக்தி வாய்ந்த ராகு பரிகாரத்தலம்.
முடிச்சுட்டு வச்சுப்போமா? இதை முடிச்சு வைக்கணும். நம்ம இது ஸ்ரீகவி மூலமா ஃப்ரெண்டு ஆத்மான்ட்டான். அதை மட்டும் நான் அழைச்சிட்டு வந்து
பாம்பிற்கு விஷம் கொடுத்த க்ஷேத்திரம் திருப்பாம்புரம்னு பேரு. திருக்கைலாயத்துல விஷம் போய் திருப்பாம்புரத்துல விஷம் கிடைச்சதா ஐதீகம். திருக்கைலாயத்துல ஒரு முறை சிவபெருமானை வணங்குறதுக்காக விநாயகர் பெருமான் வந்திருந்தார். விநாயகர் பெருமான் சிவபெருமானுடைய கழுத்துல இருக்கிற பாம்பு, விநாயகர் பெருமான் நமஸ்காரம் பண்ணும்பொழுது அவர் கழுத்துல இருந்த பாம்பு விநாயகர் தன்னையும் சேர்த்து வழிபடுவதாக கர்வம் கொண்டார். அதனை அறிந்து கொண்ட ஈஸ்வரர் லோகத்தில் உள்ள அனைத்து நாக இனங்கள், சர்ப இனங்கள், பாம்பினங்கள்லாம் விஷத்தன்மை இல்லாமல் போகட்டும், சக்தி இல்லாமல் போகட்டும்னு சாபம் வச்சுறார். விநாயகப் பெருமான் வந்து பூலோகத்துக்கு போகிறதுக்கு ஆசீஸ்வரனுடைய தொகப்பனார் அவர்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக நமஸ்காரம் பண்ணுறார். அப்படி நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி ஆசீர்வாதம் பண்ணுறார். ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த பாம்பு கழுத்தில் சுற்றின்னு இருக்கும் பாருங்க பாம்பு, அதுதான் ராஜா பாம்பு, ஆதிசேஷன்னு சொல்லக்கூடிய பாம்பு சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணிடுத்து. சுவாமியுடைய சிரசு கழுத்துல கண்டத்தில் இருக்கிற வாசி சுவாமி வேற நான் வேற இல்லை, நானும் சுவாமி ஒண்ணுதான்ங்கிற அகம்பாவம் கர்வமானது அவருக்கு வந்து. இதனை அறிந்து கொண்ட ஈஸ்வரர் இந்த அகம்பாவம் கர்வமானது உன்னை விட்டு விலகணும், நீ தூய்மையானவனா ஆகணுங்கிறதுக்காக அந்த திருவிளையாடலை அவனுக்கு உன்னை உணர்த்துறதுக்காக கழுத்துல சுத்தி நிற்கிற பாம்பை விரிச்சு தூக்கி போட்டு சாபத்தை கொடுத்துட்டார். உனக்கு விஷத்தன்மை இல்லாமல் போகட்டும், தேவசக்தி இல்லாமல் போகட்டும் சாபத்தை. தேவசக்தி இருந்தால் தான் தேவலோகத்தில் இருக்க முடியும். அந்த தேவசக்தி இல்லாமல் போனோடனே பூலோகத்துக்கு வர வேண்டியதான். பூலோகத்துக்கு வரணும்னா அந்த விஷத்தன்மை இருந்தால் தான் பூலோகத்தில் இருக்க முடியும். அந்த விஷத்தன்மையும் போயிடுத்து. பூலோகத்துக்கும் இருக்க முடியல, தேவலோகத்துலையும் இருக்க முடியல. ரொம்ப பல கஷ்டத்துக்கு ஆளாகிற செஞ்ச தப்பை உணர்ந்த ஆதிசேஷன், நான் ஒண்டி செஞ்ச தப்பால் என்னுடைய இனங்கள் முழுவதுக்குமே நீங்கள் சாபத்தை கொடுத்துட்டீங்களே, நான் செஞ்ச தவறை உணர்ந்துட்டேன், நீங்கள் எனக்கு பிராயச்சித்தம் கொடுங்கன்னு சொல்கிறேன். கொடுத்த சாபம் கொடுத்தது தான் நீ பூலோகத்தில் போய் பல க்ஷேத்திரத்தில் சிவ பூஜை பண்ணு, உனக்கு அனுகிரகம் கிடைக்கும் சுவாமி சொல்லு. அதனை அறிந்து கொண்ட சர்ப்ப இனங்கள், பாம்பினங்கள் எல்லாம் டோட்டல் நாக இனங்கள் ஜாடா எல்லாம் பல க்ஷேத்திரத்தில் போய் பல சிவ பூஜை பண்ணுறா, ஒன்றும் பலன் கிடைக்கல. பல யுகங்கள் ஆயிடுத்து, ஒன்றும் அவளுக்கு பாப விமோசனம் கட்டானது நிவர்த்தி ஆகலை. எல்லாம் அழுது தொழுதுன்னு சர்ப்பங்கள் ராகு கேது ஆதிசேஷன்லாம் அஷ்டமகானாங்கள்லாம் தொழுதுன்னு சுவாமி அசிரீரி வாக்கா எங்கேயோ கேட்கக்கூடிய குரலை பூலோகத்தில் சேஷபுரிங்கிற ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. அந்த சேஷபுரியில் போய் என்னை பூஜை பண்ணு, உனக்கு வரக்கூடிய மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவன்ராத்திரி அன்னைக்கு இரவு ஒரு மணிலேருந்து மூணு மணி மூணாங்காலத்தில் மூணாம் ஜாமத்தில் உனக்கு அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணிக்குவோம் சுவாமி சொல்றார். அதனை அறிந்து கொண்ட சர்ப்ப இனங்கள் பாம்பு இனங்கள்லாம் இந்த க்ஷேத்திரத்தை கண்டுபிடிச்சி தேடி வந்து சேஷ தீர்த்தம்ங்கிற ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி, பாம்பு தீர்த்தம்ங்கிற ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி அந்த தீர்த்தத்தால் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை பண்ணிட்டு ஆலம் விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூ அதில் வச்சு கட்டி சுவாமியை சாத்திட்டு இங்கே எல்லாரும் ஈசான மூலையில் தபஸ் இருக்கிறார். தபஸ் இருக்க தபஸ் இருக்க மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவன் ராத்திரி அன்னைக்கு சுவாமி சொன்ன மாரி இரவு ஒரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ள இந்த க்ஷேத்திரத்தில் அவளுக்கெல்லாம் திருக்கைலாயத்தில் இருந்த விஷத்தன்மையும் தேவசக்தியும் சுவாமி கொடுத்ததா ஐதீகம். இந்த க்ஷேத்திரத்தில் சர்ப்பங்கள் ராகு கேது சிவ பூஜைக்காக ஆலம் விழுதையும் அகத்தி பூவையும் தொடுத்து சுவாமிக்கு சாத்தினவாசி அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அந்த காலத்துலேயும் இந்த காலம் வரைக்கும் ஆலம் விழுது தரையை தொடுவதில்லை, அகத்தி பூப்பதில்லை. சர்ப்பங்கள்லாம் பூஜை பண்ணி விஷமும் தேவசக்தியும் தேவலோகத்து வாங்கிட்டு போன வாசி இந்த க்ஷேத்திரத்தில் பாம்பு யாரையும் கடிக்கிறதில்லை. அப்படி கடிச்சாலும் விஷத்தன்மை கிடையாது.
ராகுவினுடைய தோஷம் கொஞ்சமாக இருந்தால் கூட ராகு தசையோ அல்ல ராகு புக்தியோ வருதாங்கிறத ஜாத ஜோதிட சாஸ்திரப்படி நம்ம ஜாதகத்தை கணித்து பார்த்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி வந்துன்னா முன்கூட்டியே நம்ம அந்த பரிகாரத்தை செஞ்சிடணும்.
சனிக்கிழமையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்கிறது, திருக்கோயிலில் ஏற்றி வைக்கிறது ஒரு மிகச்சிறந்த ராகு தோஷத்திற்கு சக்தியுள்ள பரிகாரம் அது. இப்படி எளிய பரிகாரம்லாம் இருக்குது. சனி பகவானுக்கு செய்கிற மாதிரியே ராகுக்கும் எள்ளு சாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இன்னொரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இது நான் சொல்ல, பூர்வ பராசரிங்கிற இதில் சொல்லியிருக்கா, கிரந்தத்தில் அந்த நூலில் சொல்லியிருக்கா. பித்ருக்களை நாம் தினமும் வழிபட்டு வந்தால், மறைந்த நம்முடைய மூதாதையர்கள் அவர்களை நாம் பூஜித்து வந்தால், காகத்திற்கு தினமும் இரண்டு பிடி அன்னம் சிறிது எள் சேர்த்து அதில் ஒரு துளி நெய்யையும் சேர்த்து காகத்திற்கு நம் வைத்து வந்தால் நமக்கு ராகு தோஷம் இருப்பது தெரியாவிட்டாலும் கூட அந்த ராகு தோஷத்தை அதை நிவர்த்தி செய்யும். நல்ல ஒரு உபவாச விரதங்களினாலே கேது தோஷத்தை ரொம்ப சுலபமாக நாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இதுதான் இந்த கேதுவுடைய மகிமை. சாயா கிரகமாக இருப்பினும் கேதுவினால் நம்முடைய இகபர சுகம் அனைத்திற்கும் பல நன்மைகளை அளித்து அருள் புரிகிறார்.
ஸ்தல விருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் வாசல் இருக்கக்கூடிய ஆதிசேஷ தீர்த்தம்னு பேர். மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த க்ஷேத்திரம். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் மூவரால் பாடல் பெற்ற க்ஷேத்திரம். மாலினுக்கென்று சக்கரம் மீது மலரவர் குருமுகம் பொழித்து ஆளின் கீழறமோர் நால்வருக்கருள் எனலது ஆடும் நிம்மடிகள் காலனை காய்ந்து தம் கழலடியார் காமனை பொடிபட நோக்கி பாலனுக்கு அருள்கள் செய்த வெம்மடிகள் பாம்புர நகராரே பாம்புர நகராரே. இந்த க்ஷேத்திரத்தை பத்தி ரொம்ப விசேஷமா ஞான சம்பந்த சுவாமிகள் பாடியிருக்கார். ரொம்ப விசேஷமான பரிகார க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துல ராகு கேது ஏக சரீரம் சர்ப்பஸ்வரூபம் பாம்பு வடிவில் இங்க இருக்காங்க. மனித உடம்பு பாம்பு தலை, பாம்பு தலை மனித உடம்பு, அதே மாதிரி இங்க கிடையாது. இங்க எல்லாரும் சர்ப்பமா வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. சர்ப்பஸ்வரூபம் கிடைக்கட்டும்னு சுவாமி சொல்லிடுறார். சுய உருவமாகட்டும்னு சொன்னோடனே இங்கெல்லாம் சுய உரூபமா அரவ ஸ்வரூபமா வந்து இங்க பூஜை பண்ண வாசி. இங்க ராகு கேது அரவ ஸ்வரூபம் பாம்பு வடிவம் தான் இங்க. இங்க சொரூபம் கிடையாது, சர்ப்பஸ்வரூபமா அங்க இருக்கா. ராகு உடம்பு கேதுல ஹிருதயத்துல ஈஸ்வரர் பரமேஸ்வரனை வச்சு வழிபடுறதா ஐதீகம். ராகு கேது ஏக சரீரமா அங்க வந்து சுவாமியை பூஜை பண்ண வாசி. ராகு கேது சுவாமிகிட்ட என்ன தோஷம் இருந்தாலும் சரி, ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், பதினெட்டு வருட ராகு தசை, ஏழு வருட கேது தசை, லக்னத்திலேருந்து ரெண்டு எட்டு நாலு பன்னெண்டுல ராகு கேது இருக்கிறது. ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் தடைபடுதல், புத்திரபாக்கியம் அல்லவா, பூர்வ ஜென்ம தோஷம், பித்ரு தோஷம் உள்ளவா, கனவுல அடிக்கடி பாம்பு கடிக்கிறது, குத்துறது, அதே மாதிரி உபத்திரம் உபாதி உள்ளவெல்லாம் இந்த க்ஷேத்திரத்துல வந்து பரிகாரமோ பிராயச்சித்தமோ பண்ணிட்டு போகணும். அவளுக்குலாம் நிச்சயம் சுவாமி அனுகிரகம் பண்ணுவார், அருள் புரிவார்னு சித்தக ரிஷிகள்லாம் ஓலைச்சுவடியில் எழுதி வச்சிருக்காங்க. விசேஷமான பரிகார க்ஷேத்திரம்.
திருப்பாம்புரம் குடந்தையிலிருந்து காரைக்கால் சாலையில் கொல்லுமாங்குடிக்கு மேற்கே கற்கத்தி எனும் ஊரிலிருந்து தெற்காக மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருப்பாம்புரம். மயிலாடுதுறை திருவாரூர் சாலையும் குடந்தை சாலையும் காரைக்கால் சாலையும் சந்திக்கும் இடமாக கொல்லுமாங்குடி பேரளம் உள்ளதால் குடந்தை, காரைக்கால், மயிலாடுதுறை அல்லது திருவாரூரில் இருந்து இவ்வாலயம் வரலாம்.